நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாள் அமைய எல்லா வள இறைவனை வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாம் இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் நல்லா இருக்கணும். என் மீசையை பற்றிலாம் கெட்டப்பு டெய்லி மாற்றிக்கிட்டே இருக்கு நண்பர்களே. எதுக்காக? எல்லாம் உங்களுக்காக தான். உங்களை சிரிக்க வைக்கணும், மகிழ்விக்கணும் தான் டெய்லி ஒவ்வொரு கெட்டப்பாக போட்டுக்கிறீங்க நண்பர்களே. இன்றைக்கி என்ன நம்ம சாப்பிட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமருந்துன்னு தான் சொல்லணும். காலையில் எந்திரிச்சோன்னா இல்லை டீ குடிப்பீங்க, காப்பி குடிப்பீங்க. ஆனால் உத்தேசமாக இனிமேல் இதை சாப்பிட்டு பாருங்கள். இந்த பானம் ஒரு அருமையான பானம் தான் சொல்லணும். தள்ளுவண்டி கடையில் ரோட்டு கடையில் வாங்கினதான். அவர் கடையை நான் சொல்கிறேன். இதுக்கு பேர் தான் பருத்தி பால். அருமையாக இருக்குது நண்பர்களே, வாசனையை தூக்குது. மிச்சத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டேன். போய் அங்கே சவுண்ட் இல்லாமல் குடிங்க, வீடியோ பண்ணிக்கிட்டு சும்மா சவுண்டு கொடுக்காம கச கசன்னுக்கிட்டு. நண்பர்களே, இந்த பருத்தி பால் குடித்தா என்ன நன்மைன்னு சொல்கிறேன். அதாவது இருமல், சளி, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மூட்டு வலி, இதெல்லாம் வந்து இது குடித்தா சரின்னு அவர்கிட்ட கேட்டேன். இந்த பருத்தி பால் ஓனர்கிட்ட அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் சரியான நண்பா, இது நல்லது, காலையில் வெறும் வயித்துல குடிச்சான்னாங்க. சுகர் பேஷண்ட் இதை எடுத்துக்கிற கூடாது, எடுத்துக்கலாம் லைட்டாக, வெயிட்டாக எடுத்துக்கிட்டா அதனால் வந்து சுகர் பேஷண்ட் கம்மியாக எடுத்துக்கணும்னா, மற்ற நார்மலாக இருக்கும், நல்லா டெய்லியோட குடிக்கலாம், வாரத்தில் 2 நாளோட குடிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது, வாசனை ரொம்ப தூக்குது. ஆஹா, ஸ்டாப்பு டக்கருங்க. இப்போ இருக்க வீட்டில் இருக்க பிள்ளைகளுக்கெல்லாம் எங்கே இது மாதிரி சமைக்க தெரியும் சொல்லுங்கள்? இந்த மாதிரி பருத்தி பால்லாம் கிண்ட தெரில. பழைய காலத்தில் தான் எங்கள் அம்மா எங்கள் பாட்டியெல்லாம் கிண்டுவாங்க. இப்போல்லாம் இப்போ இருக்க பிள்ளைங்க யார் கிண்டுறது? சாப்பிட்டா வேலையை முடிச்சு போயிடுவாங்க இப்போலாம். உண்மையிலேயே அருமையான டேஸ்ட் நண்பர்களே. நீங்களும் காலையில் வெறும் வயித்துல குடிச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இதை விட்டு விட்டு போய் வடை அது இதுன்னு திங்கிறதுக்கு இது குடித்தா உடம்புக்கு நல்லது நண்பர்களே. நம்ம வீடியோ போடுறதோ, நம்ம லைக் வாங்குறதோ, நம்ம சப்ஸ்கிரைப் வாங்குறதோ இதெல்லாம் ஒரு வேலை இல்லை. மக்களுக்கு நல்ல கருத்தை சொல்லணும். என்னுடைய குறிக்கோள் அதுதான். நம்ம ஒரு வீடியோ போட்டால் அதில் என்ன மக்களுக்கு நன்மை போய் சேரும், நான் அதான் நினைப்பேன். இப்போ பாருங்கள், மற்றதெல்லாம் நம்மகிட்ட இவ்வளவு மட்டன் சிக்கனோ கிடையாது. சிம்பிளாக வாங்கின 20 ரூபாய்க்கு வாங்கின பருத்தி பால் தான். ஓகேங்களா? அதே 4 பேர் குடிக்கலாம். நான் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன், எனக்கு அது பூரா பத்தாது. இருந்தாலும் பகிர்ந்துன்றால் பசியாக இருந்து குடும்பத்துக்கு இப்போ டெலிவரி பண்ணிட்டேன் பாதியாக.
நம்ம ஒன்று குடித்தா மக்களுக்கு என்ன பயன் வரும், அதுதான் நான் விரும்புகிறது. மக்கள்கிட்ட போய் பயன் சேரணும் நண்பர்களே. நண்பர்களே அப்படின்னு சொன்னால் மட்டும் பத்தாது, அதில் என்ன நன்மை இருக்குது, என்ன பயன் இருக்குது, அதுக்கு தக்கன தான் வீடியோ போடுவேன் நான். சும்மா போட்டால் லைக் வாங்கணும், கமெண்ட் பண்ணால் சப்ஸ்கிரைப் வாங்கணும், அதெல்லாம் இல்லை. என்ன பயன், என்ன நன்மை இருக்குது, அதுதான். அடா அடா அடா, அப்படியே மண்டவளம் போட்டு அருமையாக பண்ணியிருக்காரு. அப்புறம் இஞ்சி, அடே அப்பா, சுக்கு இஞ்சி ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த கடை எங்கே இருக்குடா? அதாவது நத்த ரோட்டில் யாதவ காலேஜுக்கும் யாதவ பெண்கள் காலேஜு, யாதவ ஜென்ஸ் காலேஜுக்கு நடுவில் தான் இந்த கடை இருக்குது. அதாவது தங்கமயில் காம்பவுண்டு சுவரை ஒட்டி இருக்குது இந்த கடை. ரொம்ப அருமையாக கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக அந்த அண்ணன் கடை நடத்திக்கிட்டு இருக்காரு. நான் அடிக்கடி போய் குடிப்பேன். இன்றைக்கி பார்சல் வாங்கிட்டு வந்து மக்களுக்கு தெரிவிக்கிறேன். போய் வேணுன்ற ஒரு கிளாஸ் 10 ரூபா தான், போய் குடித்து பயன்பட்டுருக்குங்க. அதாவது யாதவ பெண்கள் காலேஜுக்கும் யாதவ ஜென்ஸு காலேஜுக்கும் நடுவில் இருக்குது இந்த கடை, பருத்திப்பால் கடை. வேறு கடை ஓடாத பருத்திப்பால் கடை கிடையாது. ரொம்ப பிரமாதமாக இருக்குது நண்பர்களே. அட தேங்காய் சுடு அப்படியே உதிரியாக போட்டிருக்காரு. இந்த பருத்தி பாலுக்கு தேங்காய் மெண்டு திங்கிறதுக்கு அவ்வளோ ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் அற்புதமாகவும் இருக்குது. இதை சொல்லப்போனால் ஒரு அருமருந்தாக தான் நான் பார்க்குறேன். ருசியையும் தாண்டி மனம் உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம். ஆஹா, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் பண்ண வேணாம் நண்பர்களே. பிடிக்கலையா தள்ளி விட்டு போயிருங்க. ஆமாம், நான் பேசுகிற ரொம்ப கோபமாக இருக்கா, கழுவி கமாண்டில் ஊற்றிட்டு போயிட்டே இருங்க. ஒன்றும் வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா நான் இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் ஒரு வீடியோ போட்டால் 100 கமாண்டில் 98 கமாண்ட் அசிங்கமாக தான் பேசுகிறாங்க. அதனால் அதில் பழகி போச்சு எனக்கு. அதனால் இதில் ஒரு நீங்கள் திட்டுறது ஒன்றும் பெருசாக தெரியலை. இதுலேயே ஒரு சிலர் வந்து அசிங்கமாக கமெண்ட் பண்ணுறீங்க, நான் ரிமூவ் பண்ண மாட்டேன். என்னையை பார்த்துட்டு திட்டுறீங்க பாருங்க, அதுவே பெரிய மகிழ்ச்சி தான். ரொம்ப நன்றி. இந்த நாள் இனிய நாள் அமைய எல்லா வள இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ போகிற அத்தனை நல்ல உள்ளவங்க நல்லா இருக்கும். பைக்கில் போகும்போது ஹெல்மெட்டு போட்டு போங்க. Okay, thank you, bye bye.